அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் கோதைகுட்டா பகுதியில் ஒரு நடந்த கொலை முயற்சி சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திரா மாநிலம் கோதைகுட்டா பகுதியை சேர்ந்தவர் தான் வெங்கடேஷ். அவரோட மனைவி பேர் சில்பா. அவர்கள் இருவருக்கும் குழந்தை இல்லை. வெங்கடேஷ் இந்திய இராணுவத்தில் வேலை பார்க்குறாரு. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு வருவார். மே மாதம் பதினாறாம் தேதி விடுமுறைக்கு ஊருக்கு வந்திருக்காரு. அப்போது திடீரென்று நள்ளிரவில் ஒரு அலறல் சத்தம் கேட்குது. என்னடா இது, வெங்கடேஷ் கத்துறாருன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் ஓடி வராங்க. அப்போ வீடு திறந்துருக்கு. உடனடியாக உள்ளே போய் அங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்துருக்காங்க. அங்கு படுக்கையில் வெங்கடேஷ் துடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் மேலே கொதிக்கிற எண்ணெயை ஊற்றுனது மாதிரி வெந்து போய் இருந்திருக்கு. உடனடியாக எல்லாரும் அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு தீவிரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவலை போலீஸுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. உடனடியாக போலீஸும் விரைந்து வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அவரை விசாரணை செய்கிறாங்க. இதற்கிடையில் அவரோட மனைவியான சில்பாவை காணோம். அவங்க எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் அவளை தேடுறாங்க. போலீஸ் வந்து வெங்கடேஷ் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அவரும் பல திடுக்கிடும் தகவலை சொல்கிறாரு. அது என்னன்னா, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய மனைவியான சில்பா பக்கத்து ஊரை சேர்ந்த இன்னொரு வெங்கடேஷுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. கணவனான வெங்கடேஷ் வந்து இராணுவத்தில் இருக்கிறதுனால குழந்தையும் வீட்டில் இல்லாததால தனிமையில் இருந்த சில்பா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய காதலான வெங்கடேஷ அடிக்கடி தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி அவனோட உல்லாசமாக இருந்து இருக்கிறது, ஊர் சுற்றுறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சில்பா வந்து பக்கத்து ஊரை சேர்ந்த இன்னொருத்தருடன் தகாத உறவுற இருக்கிறாங்கிறது தன்னுடைய கணவர் வெங்கடேஷின் உறவினருக்கு தெரிய வந்திருக்கு. இது குறித்து உறவினர்கள் உடனடியாக இராணுவத்தில் இருக்கிற வெங்கடேஷ் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கு வெங்கடேஷ் ஆனால் வெங்கடேஷ் அதை நம்பலை. சும்மா இல்லை, என் மனைவி அப்படிலாம் இருக்க மாட்டா, அவள் நார்மலாக தான் நட்பாக தான் பேசியிருப்பா, உங்கள் கண்ணுக்கு அது தப்பாக தான் தெரியும்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் அதை பெருசாக எடுத்துக்கல. இது குறித்து அவர் மனைவி கிட்டையும் அவர் கேட்கல. நம்ம மனைவி கள்ள தொடர்புல இருக்காளான்னு பதறி போன பதறி போய் அடிச்சுக்கிட்டு ஊருக்கும் அவர் வரல. அவர் எப்போவுமே எப்போ விடுமுறைக்கு கிடைக்குதோ அப்போதான் ஊருக்கு வந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் திடீர்னு சர்ப்ரைஸாக நம்ம மனைவி கிட்ட போய் நிற்போன்னு முடிவு பண்ணியிருக்காரு. மனைவி தகவலையும் சொல்லாமல் வீட்டுக்கு வந்து நின்றுருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் கதவை தட்டியிருக்காரு. என்னடா இது, யாரோ பால்காரன் வந்திருக்கான்னு சில்பா ஓடி போய் கதவை திறந்திருக்காங்க. உடனே பார்த்தா அது வந்து அவங்களோட கணவர்.
அதை பார்த்ததுமே சில்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. உள்ள கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. உள்ளே கள்ளக்காதலன் வெங்கடேஷ் இருக்கான், வெளியே கணவனான வெங்கடேஷ் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய முகத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கிடாம சில்பா எப்படியாவது சமாளிக்கணும்னு கள்ளக்காதலனை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு நைஸா கணவன்கிட்ட, என்னங்க சொல்லாம கொள்ளாம இப்படி காலையிலே வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறா. ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேனே, இப்படி சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்களேன்னு அவ அவன்கிட்ட கேட்குறா. உடனே கொஞ்சியும் பேசியிருக்கா. அதுக்கப்புறம் வீட்டில் பால் சுத்தமாக இல்லை, நீங்கள் வேற களைப்பா வந்திருப்பீங்க, கடையில் போய் ஒரு பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கா. இதனால் தன்னுடைய மனைவி வந்து நான் சர்ப்ரைஸாக வந்து இறங்குனாலும் கூட மனைவி முகத்தில் எந்த விதமான மகிழ்ச்சியும் இல்லையே, அதுக்கு பதிலாக அதிர்ச்சி தான் இருக்குது. அவளுடைய பேச்சு தடுமாறுது, ஏதோ தவறாக இருக்குது. சரி நான் இந்த வரேன்னு உள்ள முகத்தை கழுவிட்டு போறேன்னு சொல்கிறா சொல்கிறா. அதுக்கு சில்பா முதல்ல வாங்கிட்டு வாங்க பால் பாக்கெட்டை, அதுக்கப்புறம் முகத்தை கழுவிக்கலாம்னு சொல்கிறா. சொல்லி தடுக்கிறா. உடனே அவனும் ஏன் தடுக்கிற, மூஞ்ச மட்டும் கழுவிட்டு போறேன்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் உள்ள போறாங்க. வெங்கடேஷ் உள்ள போன உடனே கள்ளக்காதலன் வெங்கடேஷ் இருந்திருக்கான். இதை பார்த்த கணவனான வெங்கடேஷ் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கான். மிலிட்ரி மேன் வந்ததுமே கள்ளக்காதலன் வெங்கடேஷ் உடனடியா அவரை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து வேகமா ஓடி போயிருக்கான். அதனால தன்னோட கணவர் தன் மனைவி உறவுக்காரங்க சொன்ன மாதிரி அந்த பையனோட தகாத உறவுல இருந்திருக்கா, வீட்டுக்கு வரவழைச்சு அவன் கூட உல்லாசமா இருந்திருக்கா அப்படின்னு கொதிச்சு போன வெங்கடேஷ் தன்னோட மனைவியை கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, உடனடியா வெங்கடேஷ் சில் வெங்கடேஷ் சில்பா உறவினர்களையும் குடும்பத்தார் எல்லாத்தையும் வீட்டுக்கு வரவழைச்சி, உங்க பொண்ணு பக்கத்து கிராமத்துல உள்ள ஒருத்தன் கூட தகாத உறவுல இருக்கா, எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு, அவ மேல நம்பிக்கை இல் இருந்ததால இதை பத்தி நான் அவகிட்ட கேட்கல, கேட்டா அவ மனசு கஷ்டப்படுன்னு சொல்லிட்டு நான் இதை கேட்கவே இல்லை, இப்போதான் சொல்லாம கொள்ளாம சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு விடுமுறையில வீட்டுக்கு வந்திருக்கேன், அவ முகத்துல சிரி ச மகிழ்ச்சியே இல்லை, அவ அதிர்ச்சி தான் அடைஞ்சா. உள்ள போய் பார்த்தா அவ கள்ளக்காதலன் உள்ள படுக்கையில இருந்தான். பார்த்த உடனே என்னை தள்ளி விட்டு ஓடி போயிட்டான். உங்க மக எனக்கு துரோகம் பண்ணிட்டா, அவ எனக்கு வேண்டாம், அவளை நான் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கா. இதனால அதிர்ச்சி அடைந்த சில்பாவோட உறவினர்கள், இல்ல என் மக அப்படி இல்ல. உடனே வெங்கடேஷ், நான் என் கண்ணால பார்த்தேன், எப்படி நீங்க இல்லைன்னு சொல்லுவீங்கன்னு கேக்குறாரு. சில்பா உடனே பெரிய பிரச்சனை ஆயிரும்னு தன தன் கணவனான வெங்கடேஷ் காலில் விழுறா. விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, வயசு கோளாறுல நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க மிலிட்ரியில இருந்ததால வேறு ஒரு பையனோட அறிமுகமாகி இப்படி இருந்துட்டேன், தப்பு பண்ணிட்டேன்னு என்னை மன்னிச்சிருங்க. உறவினர் முன்னாடி வெங்கடேஷ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறா சில்பா. சரி என்ன பண்றதுன்னு வேற வழி இல்லாம வெங்கடேஷ் இனிமே யார்கிட்டயும் நீ பழ பழகக்கூடாது, எனக்கு பழகுறது எனக்கு டவுட் வரக்கூடாது, கோபமும் வரக்கூடாது, இந்த மாதிரியான கள்ள கா தொடர்பு காதலனை மறந்துடணும், எல்லாத்துக்குமே சரி சரின்னு சில்பா சொல்லிடுறா. உறவுக்காரங்களும் இனிமே ஒழுங்கா இருன்னு எச்சரிச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட கள்ளக்காதல் விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்படி இப்படின்னு இருந்துட்டு மிலிட்ரிக்கு போயிருக்காரு. மிலிட்ரிக்கு போன பிறகு சில்பாவால் தன்னுடைய உணர்வுகளையும் ஆசையையும் கட்டுப்படுத்த முடியலை. கள்ளக்காதல் விஷயம் உறவினர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நம்மளை கண்கொத்தி பாம்பா பார்ப்பாங்க. கவனமாக கள்ளக்காதலனை வீட்டுக்கு வரவழைச்சி அவனோட தொடர்புல இருந்திருக்கா, உல்லாசமும் இருந்திருக்கா. ஒரு கட்டத்தில் சில்பா, நாம பயந்து பயந்து ஏன் உல்லாசமாக இருக்கணும், நம்ம கணவரோட முடிச்சிட்டு கணவரை மு அதாவது கொன்று விட்டு எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு சில்பா சொல்லியிருக்காங்க. அதுக்கு கள்ளக்காதலன் வெங்கடேஷ், அதுதான் சரி, பயந்து பயந்து ஏன் நாம சந்தோஷமா இருக்கணும், நாம எங்கேயாவது போய் நிம்மதியா வாழலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு எடுத்திருக்காங்க. ஊருக்கு விட்டு ஊரை விட்டு அவன் கதையை முடிச்சிடணும், மொத்தமாக கிளம்பி போயிடலான்னு ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெங்கடேஷ் மே மாதம் ஊருக்கு வராரு. லீவில் வந்திருக்காரு. வீட்டில் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவனோட மனைவி கொதிக்கிற எண்ணெயை கொண்டு வந்து அவனுடைய உடம்பு ஃபுல்லாக ஊற்றிட்டு வாசல்ல காத்திருந்த கள்ளக்காதலன் வெங்கடேஷோட பைக்கில் ஏறி போயிருக்கா சில்பா. கொதிக்கிற எண்ணெய் ஊத்துனதுனால அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஓடி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தீவிர சிகிச்சை கொடுத்து அவரை காப்பாற்றிருக்காங்க. உடம்புல எண்ணெய் ஊற்றியதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சிகிச்சை பெற்று ரிக்கவர் ஆகி இனிமே இவன் நமக்கு வேண்டான்னு முடிவு பண்ணி வெங்கடேஷ், அதாவது தன் கணவனான வெங்கடேஷ் மறுபடியும் மிலிட்ரிக்கே போயிருக்காரு. ஏழு மாதம் கழித்து கோதைகுட்டா பகுதிக்கு சில்பாவும் கள்ளக்காதலன் வெங்கடேஷும் வராங்க. உடனே அதை பார்த்த சில்பாவின் உறவினர்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கொதிக்க கொதிக்க எண்ணெய் ஊற்றியவர்கள் இங்கே உள்ளனர் என்று போலீஸுக்கு தகவல் கொடுத்தனர். போலீஸும் விரைந்து வந்து இருவரையும் கைது செய்தனர். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.